அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் இந்த ஒரு திக்ரை ஓதுறதால நமக்கு அது ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. அது என்ன திக்ரு அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படிங்கிற இந்த திக்ரா இருக்குது. இந்த திக்ரோட சிறப்பை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, யார் இந்த திக்ரை 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அது 10 அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மையை கொடுக்குது. அதோட அவங்களுக்கு 100 நன்மைகள் எழுதப்படுது. இன்னும் அவங்க செஞ்ச பாவத்திலிருந்து 100 தீமைகள் வந்து அழிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் வந்து அவங்கள ஷைத்தானோட தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். 100 முறை நம்ம ஓதுறதுனால இந்த இவ்வளவு சிறப்புகள் வந்து இந்த திக்ருக்கு இருக்குது. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னும் அதிகமாக ஓதணும் அப்படின்னா இன்னும் அதிகமான நன்மைகளை இந்த திக்ரு தரக்கூடியதாக இருக்குது. எனவே நாமளும் இந்த சிறப்பு மிக்க அழகான இந்த திக்ரை அதிகமாக ஓதி இன்னும் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.